இந்த டோர்னமெண்ட்டோட most awaited match Tiruppur Maximum versus Thondi Alhilal.
Thondi Alhilal.
So match பரபரப்பாக இருக்கும். ரெண்டு ஸ்ட்ராங்கஸ்ட் டீம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ திருப்பூர் மேக்ஸிமத்தில் நிறைய ஸ்டார் பிளேயர்ஸ், நிறைய மேட்சஸ் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தொண்டி அல்ஹிலால் ரீசெண்ட் டைமில் யங்ஸ்டர்ஸை வச்சு நிறைய மேட்ச்சில் ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு வராங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே பூஸ்டி. அதே மாதிரி ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இங்கே குமரேசன் ஸ்ட்ரைக்லையும் நான் ஸ்ட்ரைக்கில் first bye. First over first one first வலை விட்டு தட்ட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் ஒரு ரன் ஓடிடுவாங்க குயிக்கராக. எஸ், இந்த மேட்சை ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க தொண்டி அல்ஹிலால். அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணாரு. ஆனாலும் தெளிவான ஃபீல்ட் செட்டப். அங்கே தெளிவாக ஃபீல்டரை நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க. இந்த பால் ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா பின்னாடியே ஃபீல்டர் போனாங்க. ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் ட்ராப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் ஒரு ரன். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலன்னு பார்த்தா எக்ஸலண்ட்டான ஃபீல்டிங், நல்லா ஸ்டாப் பண்ணார். அப்படி இருந்து குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். காலில் தான் போட்டிருக்கு. அப்படி இருந்தும் ஓட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் இங்கே ட்ரை பண்ணி பார்த்தாங்க. நல்ல பேக். இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா எஸ், நல்ல டேக்கன் அங்கே மாத்துக்கை ரஞ்சித் பிடிச்சிருக்காரு. விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க இங்கே திருப்பூர் மேக்ஸிமம். முதல் ஓவருக்கு ஆறு ரனுக்கு எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு ஸ்லோயர் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சிஜியோட செகண்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடித்தாரு. ஆனாலும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ பாலமர் சாரு ஒரு ரன் ஓட்டாங்க. அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை ட்ரைவுக்கு தான் போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் ஒரு ரன் ஓடிடுவாங்க. சிஜியோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் குமரேசன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன். அந்த பேட்ஸ்மேன் ரிசார்ட்டுக்கான ட்ரை கனெக்ட் ஆக மாட்டேங்குது. தெளிவாக போட்டுக்கிருக்காங்க இங்கே திருப்பூர் மேக்ஸிமம் பவுலர் அப்படின்னு தான் சொல்லணும். அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ஜிஜி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அதன் காரணமாக ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. இந்த ஓவரையும் இது வரைக்கும் நல்லா போட்டுக்கிருக்காரு ஜிஜி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் வேந்தன். இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் கிடைக்குதான்னு பார்த்தா கோழி குண்டை மாதிரி பிடிச்சாருங்க இங்கே பாலா. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க தொண்டி அல்ஹிலால். ரெண்டு ஓவருக்கு பத்து அடிச்சிருக்காங்க தொண்டி அல்ஹிலால். தேர்ட் ஓவர் போட அகைன் புஷி ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணாலும் அங்கே ஃபீல்டருக்கு தெளிவாக வச்சுருக்காங்க. சுவிட்சுக்கிட்டுக்கு ஒரு ஃபீல்டரை இந்த பால் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. சொல்லிக்க இருக்கும்போது அங்கே மிஸ்பீல் நடந்துச்சு. தெளிவாக ஓட்டாங்க. சின்ன மிஸ்பீல் தான். பின்னாடி ஒரு ஃபீல்டர் இருந்திருந்தாலும் அதை ரெண்டாக மாற்றிட்டாங்க.
ஐயோ, ஸ்ட்ரைக்கர் மாய்க்கிறாரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. நல்லா ஸ்டாப் பாலா. இந்த பால் ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுவிட்சு கீர் திரும்பினாரு, ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காரு பவுலர் அப்படின்னு தான் சொல்லணும். விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க, not out கொடுத்துருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சு கீர். இந்த முறை திருமண பக்கமாக தெளிவாக வாட்ச் பண்ணி இங்கே போட்டுக்கிருக்காரு bowler Pushi. Back to back ரெண்டு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. அங்கே சிவலிங்கம் கையில் போயிருந்துச்சு, உள்ளே போயிட்டாருங்க குமரேசன். ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரன்னர். இந்த பால் ரன். இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்து இந்த ஓவரையும் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. பெரிய அளவில் ரன்னை பதிவு பண்ண விடாமல் கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். திருப்பூர் மேக்ஸிமம் முதல் மூணு ஓவராக. நாலாவது ஒரு பட சத்யன் ஸ்ட்ரைக்கில் நவீன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. பெரிய ஷாட்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே எம்கே ரஞ்சித் பின்னாடியே போனார். ஃபஸ்ட்டு பாலே பிரேக் த்ரோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு சத்யன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் பால் ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு ஃபீல்டரும் ஃபாஸ்ட்டாக வந்துட்டாங்க. நல்லா ஸ்டாப். ரெண்டு ரன் ஓடிடுவாங்களா? எஸ், ஓட்டாங்க. ரன்னிங் மீட் இந்த ஃபாஸ்ட்டாக இருப்பார் எப்போவுமே குமரேசன். உள்ளே நிற்கிற வரைக்கும் நிறைய ரன் ஓடி பிறக்கக்கூடிய பேட்ஸ்மேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக அடித்தார். எக்ஸ்ட்ரா கவரில் அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாங்க. நல்லா ஸ்டாப். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். ஃபுல் பேஸில் போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் சாத்திக் இந்த பாலை. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பாலா அவர் பிடிக்கிற இரண்டாவது கேட்ச் கூலாக பிடிச்சிருக்காரு. நாலாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் நோ பால் கொடுத்துருக்காரு அம்பேர். ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் பாலே ஒரு நோ பால். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் பாண்டி, கலாலங்குடி பாண்டி ஒரு யங்ஸ்டர் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. ஸோ டாப் ஆர்டர்ஸில் வந்த பேட்ஸ்மேன்லாம் ஸ்ட்ரகிள் ஆகும்போது இங்கே பாண்டி சிக்ஸ் லைனை தாண்டி அடிச்சிருக்காரு. ஒரு யங்ஸ்டர் வளர்ந்து வரக்கூடிய வீரர் சூப்பரான ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அகைன் ஒரு நோ பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக இருந்தாலும் ஃப்ரீ ஹிட் கொடுப்பாங்க. இந்த ஓவரில் வர்ற ரெண்டாவது நோ பால். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பரான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே காற்றுக்கே இழுத்துட்டு போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரி பாண்டி பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரியும் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, பட் தெளிவான இடத்துல போடுறாங்க. அதன் காரணமாக எங்கள் பேட்ஸ்மேன் கஷ்டப்படுறாங்கன்னே சொல்லலாம். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையே அடிச்சிருக்காரு. பால் ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் கிடச்சிருக்கான்னு பார்த்தா நல்லா டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஒரு குட்டி கேமியோ நல்லா ஆடி கொடுத்த கலாலங்குடி பாண்டி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. அடுத்த ஓவர் போட ஜிஜி ஸ்ட்ரைக்கில் சேக் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இல்லை, கண்டிப்பாக அது பவுண்டரி போயிடும். கவர்ஸில் தெளிவான பிளேஸ்மெண்ட்டில் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு ஷேக். அவரோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. இந்த முறை டிஃபன்ஸ் மைண்ட் செட்டு போயிட்டாரு. ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டரில் கேப்பில் தான் போயிருக்கு. ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, பட் உடம்புல தான் பட்டிருக்கு. பைஸில் ஒரு ரன் ஓட்டாங்க. பின்னாடி ஃபீல்டர் சிவலிங்கம் இருந்தார். இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்கூப்புக்கான ட்ரை, தெளிவாக ஸ்கூப் பண்ணியிருக்காரு. ஆனால் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஃபீல்டிங் ரன்னிங்லேயே எடுத்தார். ரெண்டு ரன்னாக ரன் அவுட்டான்னு பார்த்தா ஓட்டாங்க ரெண்டு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒயிட்டு கார்த்தி சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை, இதுவும் பேட்டில் படல. தெளிவாக பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி இங்கே போட்டுக்கிருக்காங்க. இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. ஆறு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க தொண்டி அல்ஹிலால். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட முரளி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா எஸ் டிஸ்டன்ஸும் போயிருக்கு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறோட பாம் welcome பண்ணியிருக்காரு பவுலராக இங்கே ஷேக். பவுலரோட செகண்ட் ஒன் இந்த முறையும் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, பட் தெளிவாக மீட் ஆகல. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்ல ஸ்டாப். இந்த பால் வர நல்ல கம்பேக் ஃப்ரம் பவுலர். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பினார். இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு ட்ரையில் ட்ராப் ஆனிச்சு, பட் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சுற்றிக்கிட்டு திரும்பி ஒயிட் கார்டு ஒயிட் கார்த்தி பேட்டில் இருந்து வர்ற ஃபஸ்ட்டு பவுண்டரி சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு ஒயிட்டு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. ஆனால் ஃபீல்டர் கையிலேயே போயிருக்கு. ஸோ நல்ல ஷாட்டு மாதிரி தான் இருந்துச்சு. ஆப்போசிட் விண்ட் அதன் காரணமாக ட்ராவல் ஆகலைன்னு நினைக்கிறேன். விண்ட் இல்லைன்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணியிருக்கோம். ஹாலக் ஒயிட்டு கார்த்தி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா
உள்ளூர் கிரிக்கெட் வினோத்.
இல்லை பட்டுருச்சா விக்கெட்டுங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லோ கேப்டா போட்டிருக்காரு. பேட்ஸ்மேனால் கனெக்ட் பண்ண முடியலனாலும் பையில் ஒரு ரன் ஓடிடுவாங்க. ரெண்டாவது ரனுக்கான சான்ஸான்னு பார்த்தா கொஞ்சம் மிஸ்பீல்டில் நடந்திருக்காரு. ரெண்டு ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கே ஓடுறாருங்க. இங்கே மூணும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மூணு ரன் ஓடி எடுத்துறாங்க. பைஸில் போனதை ஒன்றை மூணாக மாற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சரியாக மூணு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஸோ கம்யூனிகேஷன் மஸ்ட், அதை தெளிவாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பேட்ஸ்மேனுமே மூன்று ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஐம்பத்தி எட்டு டார்கெட் அப்படி இல்லாமல் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சிவலிங்கம், நான் ஸ்ட்ரைக்கில் முரளி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே ஒயிட்டு கார்த்தி.
First first one first பாலே அடிச்சிருக்காரு. அங்கே வேந்தன் கையிலையான்னு பார்த்தா நல்ல கேட்ச் அப்படின்னு நினைக்கிறேன். லைன் நம்பர் விக்கெட் கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே இங்கே சிவலிங்கத்தோட விக்கெட்டை பிடிக்கிறாங்க THONDI ALLHILAL. So நான் முன்னாடியே சொன்னேன், ரீசெண்ட் டைமில் வேற லெவலாக விளாண்டுக்கிட்டு வர ஒரு யங்ஸ்டர் பட்டாளம் THONDI ALLHILAL. So இங்கே பெரிய விக்கெட்டை பிடிச்சிருக்காங்க ஃபஸ்ட்டு பால்லையே. ஃபஸ்ட்டு பாலே ஒரு விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி மீட் பண்ண ஃபஸ்ட்டு பால்ல இங்கே நேருக்கு நேர் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு மாத்துக்கை ரஞ்சித். சூப்பரான ஒரு சிக்ஸு. ஃபஸ்ட்டு பால் விக்கெட் போயிருந்துச்சு, அந்த தாக்கத்தை எதுலையுமே கொண்டு வராத மாதிரிங்கிறத அடிச்சிருக்காரு. தேர்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக போகுது. அங்கே மிட் ஆன் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ரெண்டு எதுவும் ஓடலை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்ல கம்பேக் ஃப்ரம் ஒயிட் கார்த்தி. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. சூப்பரான டெலிவரி. லோ கெப்டா போட்டார், நல்லா போட்டிருக்காரு ஒயிட்டு. டாட் பால் போன பால் ஒரு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. மாத்துக்கை ரஞ்சித்தில் இருந்து ரென்னோட ஸ்கோர் போர்டை மாற்றுங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு. ஒரு சிக்ஸை தொடர்ந்து பவுண்டரியும் கொண்டு வந்திருக்காரு. முதல் ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க மேக்ஸிமம். செகண்ட் பவர் பிளே உட்பட இங்கே பாலகங்கா ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா வேந்தன் நல்ல டேக்கன். ஃபஸ்ட் ஓவர்லையும் ஃபஸ்ட் பால் இவர் தான் கேட்சை பிடிச்சிருந்தாரு. ரெண்டாவது ஓவரோட ஃபஸ்ட் பால்லையும் விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க THONDI ALLHILAL. Next பேட்ஸ்மேனாக இங்கே முகிலன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுக்கு போயிருக்காரு. ஃபஸ்ட் பாலில் ஒரு ரன் குயிக்கராக ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே மீட் ஆன் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்ல ஸ்டாப். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இது கேட்சான்னு பார்த்தா வேந்தன் நல்ல ஸ்டாப், சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. இங்கே பவுண்ட்ரியாக கேட்சான்னு பார்த்தா வேந்தன் அவர் பிடிக்கிற மூணாவது கேட்ச். சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. இதோட மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க திருப்பூர் மேக்ஸிமம். ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு. மூணாவது ஓவர் பட வேந்தன் சைக்கிளை மாற்றுக்கை ரஞ்சித். ஃபர்ஸ்ட் ஒன் ரொம்ப விலைக்கு போச்சுன்னு நினைக்கிறேன். ஒயிட் கொடுப்பாங்க. எஸ், உங்களோட ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். இந்த முறை தெளிவாக பெரிய ஷாட் ஆட விடாமல் போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் வேந்தன். இந்த பால் வரன். உங்களோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் வெட்டு தட்டிட்டு போயிருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டர் குயிக்கராக வந்துட்டார். பாலகங்கா ஃபீல்டர், சாரி டிஃபாஸ் பாய். இந்த பால் ஒரு ரன். உங்களோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கிளாசிக்காக ஆடினாருங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. அங்கே கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு. வினோத் ப்ரோ இருந்தார், அவரால் ஸ்டாப் பண்ண கண்டிப்பாக முடியாது. தேவையான ஒரு பவுண்ட்ரி ஃப்ரம் மாத்துக்கை ரஞ்சித் பேட்டில் இருந்து அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தரையோட தரையாகவே அடிச்சிருக்காங்க. பால் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. ஆனாலும் ஃபீல்டர் தெளிவாக நிற்கிறாருங்க. நல்லா ஸ்டாப், நல்ல த்ரோ. இந்த பால் வரன்.
வெளியில விடுங்க.
Next one இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. அப்படி இருந்து குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுவாங்க. எஸ் ஒரு ரன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பினாரு, ஆனாலும் கனெக்ட் ஆகலை. தெளிவாக போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். வேந்தன் டாட் பாலோட இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு. நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டு நல்ல பேட்ஸ்மேனை வச்சு ஒரு பவுண்டரி மட்டும்தான் போயிருக்கு. மூணு ஓவருக்கு இருபத்தி எட்டு. நாலாவது ஒரு படம் பாலகங்கன். அங்கே பவுண்டரியான்னு பார்த்தா கார்த்தி போயிட்டார் பாலுக்கு. நல்ல ஸ்டாப் இந்த பால் வரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மாத்துக்கை பேட்டில் இருந்து ஆறா கேட்சான்னு பார்த்தா அங்கே பாண்டி நல்ல டேக்கன், சூப்பரான ஒரு கேட்சை பிடிச்சிருக்காரு. முக்கியமான பேட்ஸ்மேன் மாத்துக்கை ரஞ்சித் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே திருப்பூர் மேக்ஸிமம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஐஎஸ்பிஎல் பாலா, கொல்கத்தாக்காக ப்ளே பண்ண பிளேயர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டை போயிருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணி ஒரு ரன்னான்னு பார்த்தா உள்ளே வந்துருவாரா? விக்கெட் கொடுத்துருக்காங்க இங்கே மண்டவெட்டு பிரவீன் அவரோட விக்கெட்டு இங்கே ரன் அவுட்டில் பறி போகுது. மேட்சை ஒரு மாதிரி சைஸாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கிட்டு இருக்காங்க THONDI ALLHILAL. Next one இந்த முறை பெரிய ஷாட்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா தரையோட தரையாக தான் போகுது. ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு அங்கே பாண்டி. எக்ஸலண்ட்டான ஃபீல்டிங். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் இந்த முறை தெளிவாக பிடிச்சிருக்காரு. உள்ளே வந்துட்டாருங்க. ரெண்டு ரன் இந்த பால்ல ஓடி எடுத்திருக்காங்க. ஸோ சரியான பாஸாக இருந்திருக்காரு அங்கே ஃபீல்டர் பாண்டியும் சரி, இங்கே ரன்னர்ஸ் பேட்ஸ்மேன் ரெண்டு பேரும் சரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்ப்லையே போட்டிருக்காரு. முக்கியமான விக்கெட் பாலா அவரோட விக்கெட்டை இங்கே எடுத்து கொடுத்துருக்காரு. பாலா அவர் எடுக்கிற மூணாவது விக்கெட்னு நினைக்கிறேன். ஸோ மேட்சை ஒரு மாதிரி சைஸாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் ஸ்ட்ராங்கான பவுலிங் லைனப் தொண்டி அல்ஹிலால் அப்படிங்கிறத. நாலு ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிக்கணும். அஞ்சாவது ஓவர் பட வேந்தன் வந்திருக்காரு. ஒன் ரீபால் இந்த முறை அங்கே கையிலே போய் லேண்டாக இருக்கு. நல்ல கேட்ச் ஃப்ரம் இஸ்பா இர்பாஸ் பாய். ஸோ அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க திருப்பூர் மேக்சிமம். இதோட ஏழாவது விக்கெட்டை இழக்கிறாங்க அங்கே திருப்பூர் மேக்சிமம். ஸோ அதே மாதிரி இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் கமெண்ட்ரியில் கார்த்தி என்ன சொன்னாங்க, ஃபஸ்ட் ரவுண்டு நிறைய மேட்ச். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. தெளிவான மீட் இல்லை, அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. ஒன்று தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். நவீன் பாஸாக வந்திருக்காரு. இந்த பால் வரன் இந்த முறை அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் வினோத் இருக்காரு. நல்ல ஸ்டாப். இந்த பால் வரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கவர்ஸில் பாஸ்டாக போகுது, பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்ட்ரி போயிடுச்சு. தேவையான ஒரு பவுண்ட்ரி ஸ்ட்ரகிள் ஆகிக்கிருந்தாங்க, ஸ்ட்ரகிளை ஏற்படுத்திக்கிருந்தார் இங்கே வேந்தன். ஆனால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு இந்த பாலில் ஒரு பவுண்ட்ரியை.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை திரும்பியே நின்னார்னு நினைக்கிறேன். ரிவர்ஸ் ஸ்வீப், அதன் காரணமாக டாட் பால் கொடுத்துருக்காங்க. முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே வேந்தன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ரிவர்ஸ் ஃபுல்லாக திரும்பி நின்னார். பேட்டில் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், அடுத்த விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாங்க. எட்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே திருப்பூர் மேக்ஸிமம். ஸோ ஒரு மாதிரி மேட்சை சைஸாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க இங்கே தொண்டி அல்கிலால். குறைவான ரன் அடித்தாலும் பவுலிங்கில் டாமினேட் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரிமினி இருக்க பன்னெண்டுக்கு பதினேழு முக்கியமான ஓவர். இந்த மேட்சுக்கான மேட்ச் ஓவர் போட உள்ளூர் கிரிக்கெட் வினோத் வந்திருக்காரு. ஸோ நிறைய டோர்னமெண்ட்ல இந்த மாதிரி குரூஷியலான சுச்சுவேஷன்லாம் நல்லா போட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பவுலர். ஸோ இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
திருப்பூர் மாவட்டம் திருப்பூர்
அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸும் கிடச்சிருக்குங்க. ஃபஸ்ட்டு பாலே ஒரு ஆறு அடிச்சு ஸ்ட்ரைட்டாகவே இங்கே பவுலர் மேலே ப்ரெஷரை போட்டிருக்காரு அஜித். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் பாஸாக போய்க்கிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒயிட்டு கார்த்தி ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த பால் ஒரு ரன். நல்லா கம்பேக் ஃப்ரம் வினோத். போன பால் ஆறு அடிச்சிருந்தாலும் இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை கட் பண்ண பார்த்தாரு. ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், சரியான பேஸ் போட்டிருக்காரு இந்த பால்ல வினோத். ஸோ தேவையான ஒரு டாட் பால் அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப், ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஸோ விக்கெட்டு கையில் ரெண்டு தான் ரிமைனிங் இருக்குது அப்படிங்கும்போது ரிஸ்கி ரன் ஓட பார்க்க மாட்டாங்க. இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஐயோ பேட்ஸ்மேன் மறைச்சிட்டாரு மறைச்சிட்டாரு ஆனால் இங்கே நொறுக்கிட்டாருங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு ஒரு ஆறு. இந்த ஓவரில் ஃபஸ்ட்டு பால் ஆறு, கடைசி பால் ஆறுன்னு எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு. அவங்களுக்கு தேவையான ரன்னையும் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சாரி, ரிமைனிங் ஒன்று இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு தொண்டி அல்கிலாலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விக்கெட் தான். ஸோ ஸ்கோர் பிரச்சனை இல்லை, ஏதாவது விக்கெட் எடுத்து கொடு அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம் இங்கே வினோத். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி காலில் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டோட பார்க்க மாட்டாங்க. டாட் பால்னு நினைக்கிறேன். எஸ், டாட் பாலோட ஆறாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க திருப்பூர் மேக்ஸிமம். ரிமினிருக்கு ஆறு பாலுக்கு மூணு ரன் அடிக்கணும். லாஸ்ட் ஓவர் போட இங்கே இஃபாஸ் பாய் வந்திருக்காரு. ஆறு பாலுக்கு மூணு அடிக்கணும். ஸோ ரெண்டு விக்கெட் தான் கையில் இருக்குது. ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும் ப்ரெஷராக தான் இருக்கும். பாலோட first one up to yorker சூப்பராக போட்டிருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓட ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா பாண்டி பாஸ்ட்டாக வந்தார், நோ சொல்லிட்டாங்க. ஸோ விக்கெட் கையில் வைக்கணுங்கிற கான்செப்டில் வச்சிருப்பாங்கன்னு பார்க்குறேன். இந்த பால் ஒரு ரன். ரிமினி இருக்க பாலுக்கு ஒன் மோர் டு டை. இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சா ஆறான்னு பார்த்தா அங்கே ஸோ லாஸ்ட் பால் சிக்ஸோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க திருப்பூர் மேக்ஸிமம். ஸோ கடைசி வரைக்கும் மேட்சை ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போய் மேட்சை முடிச்சு கொடுத்துருக்காரு இங்கே அஜித்.